நீங்கள் சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும் முதல்ல. அங்கே வந்து 105 பஸ் நம்பர், இந்த நம்பரில் ஏறி உட்காந்துக்கலாம். அப்படி இல்லை ஷேர் ஆட்டோ நிறையா போயிட்டு இருக்கு. ஷேர் ஆட்டோவில் வந்து கத்தாலாப்பாடி அப்படிங்கிற ஊரை கேட்டால் என்னுடைய கோவில் ஆசிரமம் இருக்கிற இடம் தான் கத்தாலாப்பாடி, மதுரகாளியம்மன் ஆசிரமம். அந்த ஆசிரமம் அங்கே தான் இருக்குது. அதனால இந்த பஸ்ஸில் ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து கண்டிப்பாக என்ன அருள்வாக்கு கேட்க கண்டிப்பாக அனைவரும் வரலாம், அம்மன் அருள் பெறலாம்.
ஏண்டா புலி சட்டக்காரா, உனக்கு எனக்கு என்ன சண்டை?
இல்லையம்மா, அப்படிலாம்
அப்படியே அங்கேயே நின்று நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. உனக்கு எனக்கு ஒரு சண்டை இருக்குதே.
என்ன சண்டைன்னு தெரியல.
இந்த உருவத்துல பார்த்து என்கிட்ட சண்டை பண்ணக்கூடாது. வீட்டுல வச்சிருக்கிற உருவத்தை வச்சு என்கிட்ட சண்டை பண்ணணும்.
வீட்டுல பணம் சாமி.
அவனுக்கு புரியும், அவனுக்கு புரியும்.
சிரிக்காதீங்கண்ணா, கொஞ்சம்
இந்த உருவத்துல என்கிட்ட சண்டை பண்றது இல்ல, இது வந்து ரியல். வீட்டுல ஒரு உருவம் வச்சுக்கிட்டு இருக்கிறியே, அதான் உனக்கு எனக்கு என்னடா சண்டைன்னு உன்னை நான் கேட்கறேன், கூப்பிட்டு கேட்கறேன். ஏன்டா சண்டை பண்ணிக்கணும்? நம்ம ரெண்டு பேரும் ஒத்து போலாமே, ஏன் இந்த மனஸ்தாபத்துல நிக்கிறோம் ரெண்டு பேரும்? நான் ஒண்ணு நீ ஒத்து, ஒண்ணு நீ கீழே இறங்கி வா, இல்ல நான் மேல ஏறி உட்காரேன், இல்ல நான் கீழே இறங்கிறேன், இல்ல நீ மேல ஏறி உட்காரு. ஏன்டா புளி சட்டக்காரா இப்படி பண்ற?
கொஞ்சம் பேசுங்கண்ணா.
நீங்க என்ன வழி சொல்றீங்களோ அந்த வழியில நான் போறேன். எனக்கு வழியை காட்டு.
துறவியா போயிடுறியா? எதுவுமே வேணாம்னு விட்டுட்டு வாழ்க்கையே வேணாம்னு போயிடுறியா?
பேசுனா
அந்த வாழ்க்கையில உனக்கு இல்லையே, உனக்கு அந்த வாழ்க்கை இல்லையே.
நான் என்ன செய்யணும்? நான் ம்
நீ எப்படியோ வாழ வேண்டிய ஏன் இப்படி இருக்கிற?
ம்
ஊங்காத, அதான் பேசுங்கண்ணா வாய் திறந்து.
இது இது ஆக்ரோஷமா சாமி கும்பிடுறேன். அந்த நீங்க சொன்னது எல்லாமே உண்மை. இது நடந்தது. அம்மா இருக்கிறாங்க. ஏன் வந்து என்னால பேச முடியல அப்படின்றது தான் இப்போ.
இப்ப இந்த செவுரு இருக்குது, நான் பேசுறது இப்ப இந்த குறுக்கு இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இங்க இருக்கிறவங்களுக்கு புரியும், அங்க இருக்கிறவங்களுக்கு என்னன்னு புரியாதே.
ம் ம் ஆமா.
அப்ப அந்த அந்த மஞ்சள் புடவை ஒரு அம்மா மஞ்சள் புடவை கட்டிட்டு ஏன் வாத்தியில வாக்குல போட்டு வச்சுக்கிறாங்கல்ல, அவங்க ஒரு பெரிய பிரச்சனையில வந்திருக்கிறாங்க.
ம்
எனக்கு தெரியும் அவங்க பிரச்சனையில வந்திருக்கிறாங்கன்னா. ஆனா குறுக்கு இப்படி செவுரு இருக்குதே, எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கு, எவ்வளவு மெயின்டெனன்ஸ் இருக்கு, இவ்வளவு தூரம் இவங்களை மீறி தானே நான் அவங்கள போய் பார்க்க முடியும். அந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனையில இருக்கிறியே, நான் எப்படி உன்னை அங்கிருந்து கூப்பிடுறது? இப்ப புரியுதா? இவ்வளவு இடைவெளியில இருக்க, அப்ப அந்த இடைவெளியில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை தீர்ந்துட்டா நான் உன்னை கூப்பிட்டு பேசுவேன்.
அதுக்கு என்ன செய்யணும்?
இந்த போன் யாருதுடா? டே டே டே, ஏன்டா நீ இப்படி பண்றீங்க?
கண்ணே வெளியே போன ஆஃப் பண்ணுங்க.
தெரிஞ்சுக்கலாம். நீ உட்கார வச்சிருக்கிற பாரு, 16 கையோட அவ சொல்லுவா பதில்.
உண்மையா பொய்யா?
உண்மையானா?
16 கைகளும் யாரும் போடாத ஒரு நகை போட்டு வந்துருக்கிற பாரு, அவ சொல்லுவா. இப்ப நான் கூட அந்த நகை போடல, அந்த நகை நீ அவளுக்கு போட்டுட்டு வந்திருக்கிற.
உண்மையானா? சொல்லுண்ணா, உண்மையானா இல்லையாண்ணே?
ஆமா ஆமா.
அது என்ன நகைன்னு கேளுங்கடா, என்ன மூஞ்ச பாத்துட்டு
என்னண்ணா அது
மோதிரம் எனக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்து வச்சு.
அதுல ஒரு பச்சை கலர் நிறம் ஒண்ணு இருக்குதே,
இருக்குதானா?
ஆமா.
பச்சையும் ஒரு செவ்வரளி பூ கலர்ல ஒரு கல்லு வச்ச மாதிரி ஒண்ணு இருக்குதே.
இருக்குதானா?
காசு போட்டிருக்கேன். காசு, வெள்ளி காசு, நகை, மோதிரம்லாம் வச்சிருக்கேன். போட்டு அம்மா படைச்சிருக்கேன். பச்சை கலர்ல ஒரு ஜாக்கெட் கிட்ட மாதிரி போட்டிருக்கேன்.
பாத்துக்கலாம், உட்காரு, கீழே உட்காந்துக்கோ. உன்னை கூப்பிட்டு கேட்பேன்னா நீ நினைக்கல, நான் உன்னை கூப்பிட்டு கேட்டுட்டேன். எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்கறாளே இந்த கருவாச்சி, என்ன கூப்பிட்டு கேட்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு நினைச்சேன். அதையும் கூப்பிட்டு சொல்லிட்டேன்.
வழி எனக்கு பண்ணுவேன்னு நம்பிக்கையில தான் கால் அடி எடுத்து வைக்கும் தான் வந்தேன்.
அதையும் கூப்பிட்டு கூட சொல்லிட்டேன். நான் ஓப்பனா சொல்லிட்டேன். கருவாச்சினா காளியாயை தான் கருவாச்சிம்பாங்க மறைமுகமா. சுடுகாட்டுல இருக்கிற காளியாயி தான் கருவாச்சிம்பாங்க. சுடுகாட்டுல இருக்கிற காளியாயி கருப்பு நிறத்துலதான் இருப்பா, ப்ளூ நிறத்துல இருக்க மாட்டா. அதனாலதான் அவன் சுடுகாட்டு காளியை தான் கும்பிடுறான். அவன் வந்து உக்ரமான ஆக்ரோஷமான தெய்வம், மலையனூர் அங்காயோட உக்ரமானவன். அதனாலதான் அவனை கூப்பிட்டு கருவாச்சி ஏன் கூப்பிட்டு கேட்கலையானு அவனை கேட்டேன். அப்ப அவன் புரிஞ்சிருப்பான், என்னை பத்தி அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்ப தெரிஞ்சிருக்கும்.
ஆமா உண்மை. நான் நினைச்சுதானே வந்தேன். கால் எடுத்து வைக்கும் போதே நினைச்சுதானே வந்தேன்.
எத்தனை தடைகளும் விலக்கி அந்த காளி மீண்டும் உங்ககிட்ட வருவா.
ஆமா ஆமா நடக்கணும்.
நடத்தி தரது என் பொறுப்பு, சரியா?
ம்
நீ கூப்பிட்ட நேரத்துக்கு அம்மா வாமா காளியாயி அப்படிங்கும் போது அந்த நிமிஷத்துக்கு நான் உன்னை வர வைக்கிறேன், புரியுதா? பாத்துக்கலாம். அதை எப்படி பண்ணணும், அதை எப்படி பார்க்கணும் இந்த mathurakaali க்கு தெரியும், புரியுதா?
ம்
நானாச்சுடி உட்கார். தடைகளை உடத்தெறியறதுக்கு நானாச்சு.
ம்.
என்ன புரியுதா புரியலையா? இருக்காது.
புரியுது.
என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? புரிஞ்சவங்க பேசுங்க என்கிட்ட. ஒரு 5 நிமிஷம் தெய்வம்லாம் வந்துட்டு இருக்குது, பேசுங்க.
அம்மா நான் வரணும் என்னோட குறைன்னு சொல்லி பார்த்து நிவர்த்தி பண்ணிட்டீங்க. எங்க மனசு உள்ளதை நீங்க நேரடியாக சொல்றீங்க.
அவரு ரொம்ப நம்பிக்கையா சாமியா விருப்பமா கும்பிட்டுருக்காரு. அது ஏதோ ஒரு இடத்துல சாமி நின்றுடுச்சு.
சாமி அவன் விருப்பமா கும்பிடல, சாமியவே சிலையா செஞ்சு காளியாய அவன் வீட்டுல பிரதிஷ்டை பண்ணி அம்மா வழிபாடு பட்டுட்டு இருக்கான். அவன் ஒரு காளி பக்தை ஆகணும்னு நினைக்கிறான். அந்த காளி பக்திய அவனை ஆக சொல்லி, காளி பக்தியா ஆக சொல்லி அவனை விடாம அந்த இடத்துல மாந்திரிகமும் மந்திரங்களும் செய்து சாமி அவன்கிட்ட நெருங்கத்துக்கு பண்ணியிருக்காங்க. அதை வந்து என்ன என் மூலியமா என்னை கூப்பிட்டு சொல்லுவாளா சொல்ல மாட்டாளான்னு அவன் நினைச்சிட்டு இருந்தான். இப்ப நினைச்சான், எல்லாத்துக்குமே சொல்றாளே, எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கணித்தராளே, நம்மள ஏன் கூப்பிட்டு இவ சொல்ல மாட்டேங்கிறா, நான் உன் குழந்தைனா இங்க உட்காந்துக்கிறது எனக்கு தெரியலையான்னு கேட்டான். நான் சாமியை கூப்பிடலாம்னு அடிக்கிறதுக்கு கூப்பிட்டேன். அப்ப கூப்பிட்டு சொல்ல சொன்னா நான் கூப்பிட்டு சொல்லிட்டேன், நீ என் குழந்தை தான்டா, உன்னை இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கிற, இதை நான் சரி பண்ணி தர்றதுக்கு வழி சொல்றேன்னாலும் சொல்லிட்டேன். சரியா? அவன் அந்த எண்ணத்தோட தான் வந்தான். சரி பண்ணிக்கலாம், அது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. அது எப்படி பண்ணுமோ அது எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சுக்கலாம். சரியா? அதுக்கு நான் ஆச்சு.
நான் ஆத்தாவை வந்து மண்ணுக்குள்ள இருந்து எடுத்தேன் சாமி. 5 வருஷம் ஆகுது. ஆத்தா என் கூட பேசவே மாட்டேங்குது சாமி.
நீ என்னத்தை கனி வச்ச?
நான் பிள்ளைக்காக
அப்புறம் அதுதான் படிப்பேன், அப்புறம் இதை எப்படி படிப்ப?
இதுதாங்க வரும் அதுல இது வராது.
ஆத்தா வந்து பிள்ளைக்கு.
பிள்ளைய பாதுகாக்கலையே.
நீ எதை நினைச்சு வைக்கிறியோ அதை தான் படிப்ப. நீ என்ன நினைக்கிறியோ அதை தான் கூப்பிட்டு சொல்லுவேன். என்னை கூப்பிட்டு சொல்ல சொன்னாதான் சொல்லுவேன், எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்ல மாட்டேன். அவன் உண்மையா இருக்கிறான், நான் கூப்பிட்டு சொன்னேன். உனக்கு பொய்யா இருக்குது, நான் கூப்பிட்டு சொல்லல. அதான் வித்தியாசம். நான் அங்க ஒருத்தி உண்மையா இருக்கிறான், பாத்துக்கிட்டே இருக்கிறான். அவளை எதுவுமே சொல்லாம அவளை பாத்துக்கிட்டே இருக்கிறேன். அவ ஆடுவாளா ஆட மாட்டாளா இல்ல அப்படியே உட்காந்துக்கிட்டே இருப்பாளான்னு அவளை பாத்துக்கிட்டே இருக்கிறேன். அதுதான் விஷயம். அப்ப அவளை நான் நேருக்கு நேரா பாக்குறேன்ல, அந்த மாதிரி அவளை நான் பார்க்கணும். நேருக்கு நேரா நான் பார்க்கணும். அவ ஆடுவாளா ஆட மாட்டாளா இல்ல உட்காந்துக்கிட்டே இருப்பாளா, என்ன சோதிக்கிறாளா இல்ல அவளை அவ சோதிச்சுக்கிறாளா நான் பார்க்கணும்ல. அந்த மாதிரிதான் நானே கூப்பிடுவேன், உட்கார்.